இந்த டாடா வெளியில போட்டு வெயிட் பண்ணுங்க. அண்ணே, டீம் வெயிட் பண்ணுங்க. டாடா வெளியில டாடா வெளியில போயிட்டு அப்புறம் டைம் ஸ்டார்ட் பண்ண போறோம். கொஞ்சம் வேகமா போங்க டாடா. டாடா போனதுக்கு அப்புறம் டைம் ஸ்டார்ட் பண்ண போறோம். வெயிட் பண்ணுங்க. Okay, time starts now. சமயத்திலே ஆறு நேரத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மாவட்டம் பொன்னாம்பட்டி மணியை போல வந்து பூசி காலை நீங்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பட்டமங்கலம் நாடு வெளிநாடு பட்டத்தலட்சியம் அவர்கள் வீரர்களும் துடிப்போடு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கணேச கோனார் அவரது கலையரசு அவரது காலை.
அந்த காலையை நிறுவுவதற்காக
சிவகங்கை மாவட்டம் கல்லல் வி எம் கே நண்பர்கள் ஆயத்தப்படுத்தப்பட்டு வாடிவாசல் கமலத்திறப்பர். சீட்டடி கைது அப்ப மாட்டு மேல தப்பக்கூடாது.
சிறப்பு பரிசாக பொன்னாம்பட்டி ஆட்ட நாயகன் பிரவீன் சதீஷ் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று, நைத்தான்பட்டி கிருஷ்ணமோகன் கோவில் காலை சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டிகளை வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் பொன்னாம்பட்டி தெய்வ திரு ராமன் மற்றும் தெய்வ திரு ராவணன் மற்றும் அண்ணாதுரை நினைவாக இளமதி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரசினிப்பட்டி முத்தையா பாண்டித்துரை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொன்னாம்பட்டியினுடைய ஆட்ட நாயகன் பிரதி சதி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு நைத்தாம்பட்டி கிருஷ்ண பகவான் கோவில் காலை சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாவுக்கு வழங்கியிருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருணிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேட்டைக்கா என வெறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கணேச கோனார் நினைவாக கலையரசு அவரது காலை.
அந்த காலை எதிர்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் விஎம் கே நண்பர்கள் விரைவாக சொல்றீங்க. கல்லல் விஎம் கே நண்பர்கள் விரைவாக சொல்றீங்க.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
பொன்னாம்பட்டி மணி ஐயப்பன் அவரது பூசி காலை மிக துடிப்போடு வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
பட்டமங்கலம் நாடு
பட்டகலட்சியம்மன்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையா
காலையில் மாடு விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில்.